கவிதையெனும் பூங்காற்றுசகுனம் பார்க்காதீர். பரணிலிருந்து பல்லியொன்று தலையில் விழ பாய்ந்தோடிக் குளித்திடு நன்றாகும். விறகுகட்டு எதிர்வரின் திரும்பிப்போ விளையாட்டாய் எண்ணாதே. அஃதின்றி மறந்துபோ எதிர்த்துச் சென்றால் மண்டிவரும் துன்பமெல்லாம் மகனே கேள். இறப்புக்கூட வந்திடலாம் எதிர்பாராமல் இதையெண்ணித் திரும்பிடு என்றிடுவர். விதவைக் கோலத்துடன் பெண்ணொருத்தி விருட்டென வந்துவிட்டால் திரும்பிடு கதவைச் சாத்திவிடு கண்டாலே. கண்டிப்பாய் நன்றாகும் இல்லையெனில் உதவாமல் காரியங்கள் சிதைந்துவிடும். உத்தமனே உரைப்பதில் பிசகில்லை இதமாகக் கூறிடுவேன் என்னன்பே எனது மொழி ஏற்றிடுவாய் என்றிடுவர். அரவமொன்று எதிர்ப்பட்டால் ஆகாது காரியம் அவசரமாய்த் திரும்பிடு அவ்வண்ணமே. இரவென்றும் பகலென்றும் எப்பொழுதானாலும் இருவராய்ச் செல்லலாம் அஃதின்றி உறவென்று நினைத்து மூவராய்ப் போனால் உருக்குலைந்து காரியம் சிதறிவிடும். உறக்கத்திலும் மறவாதே உற்றவனே உரைப்பதில் உண்மையுண்டு என்றிடுவர். சூலமுள்ள திசையினிலே செல்லாதே சூழ்ந்து வரும் தீங்கெல்லாம் மறவாதே. காலனவன் சூழ்ச்சிக்கு அகப்பட்ட காலமானவரைத் தூக்கிவர துர்ச்சகுணம். ஓலமிட்டு ஓடுகின்ற நரிமுகத்தில் ஒருபோதும் விழிக்காதே தீது வரும். காலையிலே பூனையொன்று குறுக்கேயோட கண்டிப்பாய் நல்லதல்ல என்றிடுவர். நல்ல நேரம் பார்த்திடு மேன்மைமிகு நற்காரியம் செய்திடு. என்றுமே பொல்லாத ராகுகாலம் பொறுத்திடு பொன்னான முடிவுகள் வந்திடும். எல்லாருக்கும் யமகண்டம் ஆகாது எண்ணியே செயல்புரிய வேண்டுமே. வெல்லவே வேண்டுமானால் நேரம் பார்த்து விருப்பமுடன் செயல்படு என்றிடுவர். சகுனம் பார்ப்பதிலே சான்றோரே சற்றும் உண்மையில்லை கேட்டிடுவீர். வெகுவாக மிகைப்படுத்தி விளம்புவதில் வேதனைதான் மிஞ்சும் நன்மையில்லை. தகுதியான பலனையெல்லாம் தடுத்துவிடும் தாமதியாமல் செயல்பட்டு தரணியிலே மிகுதியான பலனடைவீர் மேன்மையுடன் மீண்டிடுவீர் சகுனத்தைப் புறந்தள்ளி. நன்றி.